ஐயா பேசுங்க.
சிவாய நம. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா விழுப்புரம் அருகாமையில் உள்ள கொடியூர் கொடியூர் என்ற கிராமத்துல சாமி வெட்டவெளி திருமேனியா இருக்காரு. சாமிக்கு வந்து இன்றே ஆவுடை பிரதிஷ்டை பண்ணி நந்தியம்பெருமான் பிரதிஷ்டை பண்ணி மேலும் மேற்கூரை அமைத்து இன்னைக்கு திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவும் செய்ய போறோம். சேலம் ஸ்ரீ சுக பிரம்மரிஷி குழு மற்றும் Sri Paambaati Sithar Bakthargal குழு மூலயமா இந்த சிவ திருப்பணியை செய்ய இருக்கிறோம். சிவாய நம.
சிவாய நம.
அப்படியே எத்தனை வருஷமா இருந்துச்சு, லெவன் ப்ரோ பிளஸ் வந்துச்சு, டுவெல் ப்ரோ வந்துச்சு, அடுத்து தேர்ட்டின் ப்ரோ வந்துருச்சு. இப்போ அங்கேயே போட்டு வந்துட்டாங்க.
இப்ப வேணா என்ன எடுக்காத, அவங்களே நான் ஃபேன் சட்டை கூட அவங்க ரெண்டு பேர்த்த.
ஆ.
சிவாய நம.
வாக்கிருந்த பூரணமாய் மறைக்கெல்லாமாய் எல்லாதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை மெய்யாமல் நினைந்து பவத்தொடக்கை.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாலும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே என்னையும் ஆட்கொண்டு என்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே இப்பிறப்பு அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
உலகளாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவி நீவழிவேணி அழகில் ஜோதி நம்பலத்தாடுவான் மனசிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். இந்த மஞ்சள் வச்சுங்க.
திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி. பொறுப்பன புவனத்து அரணே போற்றி.
லோகேஷனா.
அருவும் உருவமானாய் போற்றி. மருவிய கருணை மலையே போற்றி. துரியமும் கடந்த சுடரே போற்றி. தெளிவு அரிது ஆகிய தெளிவே போற்றி.
ஓம் நம சிவாய. மெதுவாங்கயா, அவங்க அவங்க இழுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி மெதுவா, ரொம்ப வேகமா போயிட வேண்டாம். கயிறு அதிலே இருக்கணும். பசுமாடு இழுத்து சாய்க்கிற மாதிரி தான் சாமி எடுத்து வைக்கிறதுக்காக.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் ஒரு ஸ்டெப் ஒரு ஸ்டெப். வாங்க. அப்படியே சாய்ச்சல் லேசா.
பாருங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
சிவன் தான் எடுத்து நீர் விட்டுன்னா எடுத்து வைக்கணும்னு அர்த்தம்.
என்ன பேரு சாமிக்கு? அதான் போறாங்க.
எடுக்கணும் சாமியை அப்படி ஓட்டுற மாதிரி.
ம் ஊர் பேர் கேட்டு ஏதோ பேர்
ஆனந்தான் உகந்த அமுது செய்தானே, கீழே விட்டுருங்க, கீழே விட்டுருலாம். ஆனந்தான் உகந்த அமுது செய்தான் ஆதி அமர துளதத்தும் சிறந்தான் பெழுதுமுடையானே சிந்திப்பாரவை சிந்தையான ஏலவார் குழமை நங்க என்று மேற்சி வழிபட பெற்ற காலகாலனை கம்மன் எம்மானை காணக்கண் அடியேன் பெற்றவாறே. கீழே அப்படி ஓரமா விட்டுருங்க. ஆமா, விளக்கொழி காட்டுங்க. உலக விளக்கது உலகை இருளை எடுப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது. முத்தை தருபத்தி திருநகையத்தை கரசத்தி சரவண முத்தை குருவித்து குருபர என போதும் முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து மூவர்க்கு அமரும் அடிவேனங் பத்து தலைதத்த கணிதொடு மற்றை கிரி ஒற்றை புறுதரு வட்ட பகல் வட்ட திகிரி இரவாக வத்தற்கரதத்தை கடவைய பச்சை.
மாறி நின்றென்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழியடைத்தமுதே. ஊறி நின்றென்னுள் உள் பரஞ்சோதி உள்ளவா காண வந்தருளாய். தேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறை உரை சிவனே. ஈரில்லா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே, இன்பமே என்னுடைய அன்பே.
நாதா எனவும் நக்கா எனவும் நம்பா என என்று பாதம் தொழுவார் பாவம் தீர்ப்பார் பழன நகராரே திரு பழன நகராரே. ஓசை ஒளியெல்லாம் ஆனானியே உலகிற்கு ஒருவனாய் நின்றானியே வாச மலரெல்லாம் ஆனானியே மலையான் மருகனாய் நின்றானியே பேச பெரிதும் இனியானியே பிரானாய் அடியன் மேல் வைத்தானியே தேச விளக்கெல்லாம் ஆனானியே திரு ஐயாறு அகலாத செம்பற்சோதியே. வடிவேறும் திரிசூலம் தோன்றும் தோன்றும் வலசடை மேல் இளமதியம் தோன்றும் தோன்றும் கடியேறு கமல் கொண்ட கண்ணே தோன்றும். பத்தி காட்டுங்க.
புறா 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 ஏய் இளம் முகில புடி அப்படி அப்படி
அப்படி மற்ற எல்லாரும் கூட கை வைக்கலாம் வாங்க. மணியா வேணா அஞ்சு பேர் எல்லாம் ஏழு பேர்.
குடிங்கப்பா.
கீழே கீழே. ஓம் நம சிவாய.
சொற்றுணை வேதியன் ஜோதிவானவன் பொற்றனைந்திருந்தடி பொருந்த கை தோழ கற்றுணை பூட்டியோ கடலை நீர் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே, நற்றுணையாவது நம சிவாயவே. கருடை கொடியோன் காண மாட்டான் கழல் சேவடி என்னும் பொருளை தந்திங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியே ஓ. இருளை துறந்திட்டு இங்கே வாவா என்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. மொய்பால் நரம்பு கயிறாக மூளை என்று தோல் போத்த குப்பாயும் குக்க இருக்க இல்லி கூவி கொள்வாயன் போவே. எப்பாலார்க்கும் அப்பாலாம் என்னார் அமுதேவோ அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. வெட்டவி உண்ணும் விரைதலை நந்திக்கு ஊட்டு யாவன உள்ளம் குளிர்விக்கும் பாட்டவி காட்டதும் பாலவி ஆகுமே. திருச்சிற்றம்பலம்.
நேர்பட
காவாய் கனகதிரளே.
சுமந்த கைலை மலையானே போற்றி. சட்டனே நேர்பட வந்தில்லாத சயக்கனேன் உனை சார்ந்திலேன். சிட்டனே சிவலோகனே சிறு நாயினும் கடையவன் கட்டனே நாயும் ஆட்கொள்ளுவான் வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. சந்தன சாந்தின் சுந்தரா போற்றி, சிந்தனைக்கரிய சிவமே போற்றி, இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி. ஜோதியே சுடரே சுழலி விளக்கே சுழியுருள் பனைமுலை மடந்தை பாவியே பரனே பால்கொள் வெண்ணிற்றாய் பங்கயத்துள் தயனும் மாலரியா நீதியே செல்வா திருப்பெருந்துறையில் நிறைமரும் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதிர்ந்துவே என்று அருளாயே.
சிவாய நம.
சிவாய நம. நம்ம இன்னைக்கு விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கோம்.
சிவாய நம.
விழுப்புரம்ன்ற ஊர்ல வந்து சாமி வந்து வெட்டவெளி திருமணியா இருந்தாரு. சாமி வெட்டவெளி திருமணிக்கு ஆவுடை அமைத்து நந்திய பெருமான் பிரதிஷ்டை செய்து இன்றைய திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவும் நிறைவேற்றது. மற்றும் செய்யாரை சேர்ந்த கேவிஆர் ஐயா நந்தியம்பெருமான் ஆவுடை உதவி இருக்காரு. உதவிய ஐயாவுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
சிவாய நம.
மேலும் உங்கள் ஊரிலும் வெட்டவெளி திருமேனிகள் மற்றும் பாழடைந்த சிவாலயங்கள் இருந்தால் தெரிவிக்கவும். Sri Paambaati Sithar Bakthargal double nine four one zero four five one two three. சிவாய நம.
சிவாய நம.
சிவாய நம. இன்னைக்கு August eleventh Sunday two thousand twenty four. இன்னைக்கு சாமிக்கு வெட்டவேல் இருந்தாரு. சாமிக்கு பத்துக்கு பதினஞ்சு மேல்குறா அமைச்சு கொடுத்துருக்கோங்க. மடிப்பாக்கத்துல சம்பத் சார், ரொம்ப நன்றிங்க சம்பத் சார்.
சிவாய நம. மேலும் உங்க ஊர்ல இது மாதிரி வெட்டவேலி திருமேனி இருந்ததுன்னா மேல்கூரை ஆவுடையார் நந்திக்கு சேலம் சுக பிரம்ம ரிஷி குழு nine eight four two five three four zero double eight.
சிவாய நம.
சிவாய நம. செந்திலையா, சேலம் சுக பிரம்ம ரிஷி குழு nine eight four two five three four zero double eight contact பண்ணுங்க. சிவாய நம.
ஹரஹர நம பார்வதி பதையே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.